சோம்பேறித்தனத்துக்கு ஒரு காலம் இடம் கொடுக்க கூடாது. நீங்க சோம்பேறிகளாக இருக்கிறீர்கள் என்றால் சுய உணர்ச்சிக்கு சத்தியம் சத்தியமாக நீங்கள் அடிமைப்பட்டு போய் விடுவீர்கள். சுய உணர்ச்சியை தூண்டக்கூடிய நீல படங்களை, சினிமா சீரியல்ஸ்களை ஒரு நாளும் பார்க்க கூடாது. பிரியமானவர்களே, சுய உணர்ச்சியை தூண்டக்கூடிய அசுத்த கதை புத்தகங்களையும் ஒரு நாளும் படிக்காதீர்கள். எப்பொழுதும் பரிசுத்தமாக இருங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்புக்காக மன்றாடுங்கள். விழுந்துட்டீங்களா, ஐயோ செத்தேன்னு சொல்லாதீங்க, ஏசப்பான்னு சொல்லுங்க. என்ன சொல்லணும்?
ஏசப்பா.
விழுந்துட்டீங்களா, ஏசப்பா விழுந்துட்டேனப்பா, திரும்ப விழுவுற, ஏசப்பா விழுந்துட்டேன், திரும்ப விழுவுற, ஏசப்பா விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து இயேசுவின் பின்னால் செல்லணும். இனி நம்மளால முடியாதப்பா, ஏதோ பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம், இதோடே மடிஞ்சு போயிடலாம் அப்படின்னு மா.